ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்குறோம். பைல் டூ சூஸ் பண்ணவங்களோட எதிர்பார்ப்பு, சவால்கள், அதுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் பார்க்கலாம். சூப்பர். பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு சீக்கிரமே மேரேஜ் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறவங்க லவர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட love life next level move on பண்ண போகிறீங்க. அதே மாதிரி புதுசாக நீங்கள் வந்து ப்ரப்போசல், ஒரு மேரேஜ்க்காக ப்ரப்போசல் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அதுக்கான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சீக்கிரமே நடக்க போகுது. ஓகேவா? ஒரு சிலருக்கு விதின் ஒரு த்ரீ மந்த்து அந்த மாதிரி, ஒரு சிலருக்கு வந்து இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒன் இயர். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து இது வந்து collective reading, energy reading guys. உங்களோட மேரேஜ் லைஃப் இப்போ நீங்கள் முடிவெடுக்கிறதுல ஏதாவது ஸ்ட்ரகிள் இருக்கா உங்களுக்கு? ஒரு சிலருக்கு சொல்கிறேன், நீங்கள் முடிவெடுத்துட்டு திரும்ப திரும்ப வந்து அதை வந்து அதுலேருந்து பின்வாங்குறீங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், உங்களுக்கு அதாவது சுயமாக முடிவெடுக்க மாட்டேன்றீங்க. நீங்கள் முடிவெடுக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் யார்கிட்டயோ வந்து சஜஷன்லாம் கேட்டு கேட்டு முடிவெடுக்கிறீங்க போல். அந்த தேர்ட் பார்ட்டி உங்களை வந்து கரெக்டான நேரத்தில் உங்களை லாக் பண்ணுறாங்க. நீங்கள் சரியான முடிவு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்கல்ல. ஒரு சிலர் வந்து உங்களோட இந்த லவ் லைஃப்க்காகவும் மேரேஜ் லைஃப்லையும் சரி, நீங்கள் ஒருத்தரே வந்து ரொம்ப எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க. அதாவது அந்த விட்டு கொடுக்குற இது வந்து ஒரு பக்கமாகவே இருக்குது. ஓகேவா? நீங்கள் ஹெல்ப் கேளுங்க, உங்கள் பார்ட்னர்கிட்ட ஹெல்ப் கேளுங்க. இல்லை இந்த பிரச்சனை, இந்த சுச்சுவேஷன் அவர் வந்து அந்த மாதிரி இல்லை, அவர் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து நிறையா வந்து ட்ரை பண்ணி ஃபெயிலியரும் பார்த்துருக்கீங்க. ஓகேவா? ஸோ ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு நீங்கள் அந்த தேர்ட் பார்ட்டி சொன்னல, அது உங்கள் ஃபேமிலிலே இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலிக்குள்ளேவே யாரோ இருக்காங்க. ஓகேவா? அடிக்கடி உங்களுக்கு கிளாஷ் நடக்கிறது, உங்ககிட்ட வந்து சண்டை பிடிக்கிறது, உங்கள் உங்கள் பின்னாடி போய் உங்களை தப்பாக பேசுகிறது, அதெல்லாம் கூட பண்ணுறாங்க அவங்க. இப்போ நான் ஒரு சிலருக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ச அன்பு பாசம் உங்களுக்கு வந்து நீங்களே ஒரு ஒரு தரப்புலேயே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஹெல்ப்பு கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. ஹெல்ப் கேட்டால் தான் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் அவர்கிட்ட ஒரு சிலருக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக ஏங்குறீங்க, ரொம்ப டெப்ரெஷன் ஆகுறீங்க. ம் இப்போ நான் ஒரு சிலருக்கு இந்த இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒரு within three month or one இயரில் வந்து மேரேஜ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு சொன்னால, கண்டிப்பாக உங்களுக்கு நியூ ப்ரப்போசல் வரப்போகுது. அவங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பாண்டிங் கொடுக்க கொடுக்குற பேராக இருப்பாங்க உங்களுக்கு. ஓகேவா? நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். எஸ், நல்ல ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க உங்களுக்கு. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து உங்கள் ஃபேமிலிலேயே தேர்ட் பார்ட்டி இருக்காங்க. ஓகேவா? அடிக்க அடிக்கடி உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் செய்கிற முடிவுகள் நீங்கள் சுதந்திரமாக முடிவு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ச அதாவது உங்கள் விஷயத்தில் நீங்கள் ப்ரப்போசல் பண்ணுறதுக்கோ இல்லைனா இப்போ நீங்கள் வந்து மேரேஜ் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கும் போது உங்களை வந்து அதை செய்ய விடாமல் ட்ராபேக் பண்ணுறாங்க. சரி, ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அது ஒரு சைன் காமிக்கிறாங்க, இறைவன் ஒரு சைன் கொடுக்குறாரு அப்படின்னா அது வந்து நீங்கள் பண்ண ஒரு ப்ளஸ். நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான நல்ல சைன் காமிப்பாங்க. நீங்கள் அது அந்த வழியில் போகிறீங்களா, கொஞ்சம் ஸ்டெப்பு வந்து பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு மஸ்குலன் எனர்ஜி வந்து, அதாவது ஒரு ஃபீமே மெயில் எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. உங்கள் டிசிஷன் மேக்கிங்லேயோ இல்லை நீங்கள் எடுத்து வைக்கிற அந்த ஸ்டெப்ஸில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகிறாங்க. நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ண விடாமல் பண்ணுறாங்க. சரியா? இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கான ஒரு பிரைட்டான பர்சன், அதாவது ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் உங்களுக்கு இன்னர் அண்ட் அவுட்டர் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வராங்க. ஓகேவா? நியூ பிகினிங்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு. ஒரு சிலர் பிரேக்கப் ஆகிருக்கு, அந்த பிரேக்கப்பில் இருந்து ரொம்ப டெப்ரெஷன் ஆகிட்டுருக்கீங்க, ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க, இன்னும் வந்து நீங்கள் வெளில வரல ஒரு சிலர். ஓகேவா? அவங்க வந்து நீங்கள் பார்க்குறவங்க, நீங்கள் மேபி உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல்லி நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல கனெக்டடாக கூட இருக்கீங்க. அப்படி இருந்தும் கூட உங்களுக்கு அந்த ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் இன்னும் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான ஒரு குட் ஃபார்ச்சூன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கான அந்த வழிகள் எப்போ திறக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. ஓகேவா? கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி வித்தின் the year, இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒன் இயரில் உங்களுக்கான அந்த இதெல்லாம் வந்து வழிகள்லாம் திறக்கும். ஓகேவா? கவலைப்படாதீங்க. ஸோ தொடர்ந்து வந்து மூன் ப்ரேயர் பண்ணுங்கள், அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பேலன்சிங் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் வருவாங்க. குட் கர்மாவை பண்ணுங்கள், நிறைய வந்து நல்லதை நினைங்க, நல்லது செய்யுங்க. ஏதாவது யூனிவர்ஸ் வந்து சைன் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து அந்த வழியில் வந்து பயணிக்க ஆரம்பிங்க, அதில் ட்ராவல் பண்ணுங்கள். என்ன தான் நடக்குது, இவ்வளோ நாள் இந்த வழியில் நடந்தீங்க, என்ன நடந்துச்சு உங்களுக்கு? இப்போ வந்து ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. டிவைன் வந்து உங்களோட கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ மெத்தடு உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண ஈஸியாக எப்படி கொடுத்தா இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக போய் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் ரீச் ஆகுமோ அத்தனை விதத்தில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் கூட குடு குடும்பத்தில் இருக்கிற ஒரு சில பேர் தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க, அவங்க பேச்சை கேட்டு நீங்கள் எடுக்கிற முடிவுலேருந்து இது ஆகுறீங்க. ஏன் அப்படி? சுயமாக முடிவெடுங்க. அந்த சுயமாக முடிவெடுக்கிற அந்த இது வரல உங்களுக்கு, அந்த கேப்பபிலிட்டி இல்லைன்னு உங்க நீங்கள் உள்ளுணர்வு சொல்லுதா? உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆரா சக்கரா நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது முக்கியமான முடிவுகள் உங்களோட பார்ட்னரை சூஸ் பண்ண போகிறீங்களா, அவங்களோட ஆரா ஸ்கேன் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெண்டு பேரோட ஆரா நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட சோல் தான், உங்களுக்கு ஏற்ற சோல் தான் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மேரேஜ் ஆகி கூட இந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அதை பண்ணிகிட்டே கூட நீங்கள் அவங்களுக்காக, இவங்க நமக்கானவங்க தான், இவங்க நமக்கு லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வெயிட் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுறது தப்பு கிடையாது. இல்லை அவங்களுக்காக நீங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது, மணி இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் எதுவுமே திரும்ப வராமல் இருக்கும் பொழுது நீங்கள் கொடுக்குற எனர்ஜியெல்லாம் வேஸ்ட்டு தானே. உங்கள் எனர்ஜியும் ட்ரைன் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆக வேண்டிய உங்களோட எனர்ஜியை எடுத்துகிட்டு போய் உங்களை நெகட்டிவ் ஆக்குற பர்சனுக்கு எனர்ஜி பண்ணுறீங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அடுத்தது உங்களுக்கு வந்து ஏஞ்சல் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களோட ஏஞ்சல்ஸ் யாரை நீங்கள் ப்ரே பண்ணுறீங்களோ அவங்கள மனசில் நினச்சிங்க. நீங்கள் வந்து மைக்கேலை நினைக்கலாம், இல்லைனா ரஃபேலை நினைக்கலாம், இல்லைனா டிவைன் பா நீங்கள் வந்து டபுள் ஒன் டபுள் ஒன் அந்த ஏஞ்சல் பேரை கூட நினச்சிக்கலாம். ஓகேவா? ஏரியல் ஏஞ்சல் அவங்க D double one double one angel, one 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 angel அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஓகே. நீங்கள் எந்த ஏஞ்சல் வேணாலும் நினச்சிக்கோங்க. ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ், நீங்கள் நினைக்கிற ஏஞ்சல்ஸ் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ரீகன்சிடர். நீங்கள் எடுத்த முடிவுகள் சரியா அப்படின்ட்டு கொஞ்சம் உங்களோட பெரிய மெ கொஞ்சம் வய அதாவது மெச்சூரிட்டி ஆனவங்ககிட்ட கேட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து வித்தின் ஃபியூ மந்த் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கான வாழ்க்கையில் தேடல்கள், உங்களோட ந நல்ல விஷயங்கள், உங்களுக்கான பார்ட்னர் எப்போ உங்களுக்கு அந்த இது வந்து ஸ்டெபிலிட்டி ஆகும் அப்படின்னா within few month. If you believe, நம்பினால் கடவுள் இருக்கார், ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க நமக்கு ஒரு வழி காமிக்கிறாங்க, ஒரு சைன் கொடுக்குறாங்க, நம்ம அந்த சைன் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள்லாம் பாக்கியவான். அடுத்த கார்டே பாருங்கள், பிக் ஹாப்பி சேஞ்சஸ்.
ஒரு சிலருக்கு சூஸ் நியூ டைரக்ஷன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சில உறவுகள் வந்து உங்களோட இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது உங்கள் உங்களோட பார்ட்னர், மேபி ஃபேமிலி மெம்பர்ஸுங்கிற அந்த விஷயம் வந்து தேர்ட் பார்ட்டியாக இருக்கிறது உங்கள் பார்ட்னராக கூட இருக்கலாம். உங்கள் பார்ட்னருக்கு வேறு, அதாவது உங்களை கிளாஷ் பண்ணி விடுற மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டி கூட அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை டாமினேட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த உறவு உங்களுக்கு எப்படிப்பட்ட உறவு? நீங்கள் வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கலாமா, இல்லை அதுலேருந்து வெளில வரலாமா? முடிவெடுக்க தெரியலையா? ஸ்க்ரீனில் தெரியல, வா வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. உங்களுக்கு வந்து பிளாக்கேஜஸ் என்ன, அந்த பர்சன் உங்களுக்கான பேரா ஆரா செக் பண்ணிக்கோங்க, ஆரா ஸ்கேன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் சொல்வேன். சூஸ் நியூ டைரக்ஷன் அப்படின்னா உங்களோட வழிகளை நீங்கள் வந்து மாற்றி அமைச்சுக்கணும். இப்போ இருக்கிற இந்த டைரக்ஷனில் உங்களுக்கு செட் ஆகலை, உங்களால் இதில் இருக்க இந்த உறவில் வந்து நீடிக்க முடியல அப்படின்னா ஒரு சிலருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கான வழிகளை தேடவும், ஓகேவா, முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இயர் ஃப்ரம் now நான் சொன்னல, ஒரு சிலருக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த விஷயங்கள், உங்களோட அந்த ஹில்னஸ், உங்களோட மன உளைச்சல், உங்களோட உடலில் இருக்க அந்த இத்தனை நோய்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு லைஃப் பார்ட்னர், அதை ஒரு சிலர் வந்து நியூ லைஃப், அதாவது பழைய லைஃப்லேருந்து ரிமூவ் ஆகி நியூ நியூ லைஃப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. ஓகேவா? அந்த மாதிரி இருந்தாலும் நியூ ப்ரப்போசல் வரப்போகுது. அது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் எப்படி செக் பண்ணிக்கணும், அதை எப்படி நீங்கள் வந்து உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுங்கிற விஷயம் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். அதனால் நீங்கள் எதுவும் பற்றி ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஓகேவா? No need to worry. Let go பண்ண சொல்கிறாங்க. உங்களை வந்து கஷ்டப்படுத்தினவங்கள மன்னிச்சிருவீங்களாம். அதே மாதிரி ஒரு சிலர் நான் சொன்னேன்ல, முடிவுகளை நீங்கள் வந்து டிசைட் பண்ணி நீங்கள் எடுங்க கைஸ். உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க கையில் கொடுத்து நீங்கள் டிசிஷன் மேக்கிங்கை நீங்கள் எடுக்க மு நீ அவங்க வந்து கீ கொடுக்குற பொம்மை மாதிரி தான் உங்களை வச்சுருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட் மினிட்ல வந்து வேண்டாம் இதை பண்ணாதன்னுட்டுனா உடனே ஆஃப் ஆகிடுவீங்க. திரும்ப வந்து பழைய இதுக்கே போயிடுவீங்க இடத்துக்கு. அப்புறம் நீ உங்களையே அவங்க சொல்லுவாங்க, நீ எப்போவுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலேயே பழி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இவங்க அதுக்கு நீங்களே செஞ்சுட்டு அந்த வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கலாமே. தைரியமாக நீங்களே முடிவு எடுத்துகிட்டு, உங்களுக்கு தான் எத்தனை மெத்தட் சொல்லி கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து மெடிடேஷன் மெத்தட் சொல்லிக்கிறேன், நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள், இல்லைனா கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு செய்யுங்க. உங்களுக்கு அப்படியும் அது செட் ஆகலையா, டிவைன் பார்த்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. எவ்வளோ விஷயம் சொல்லித்தரேன். இப்போ ஒரு நியூ லைஃப்பை வந்து நீங்கள் வந்து நியூ, அதாவது நியூ பாண்டிங், ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறீங்களா, அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு ஆரா செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆரா மேட்சிங் இருக்கா ஸ்கேன் பண்ணி ஆரா ஸ்கேனில் தெரிஞ்சிடும் சொல்கிறேன்ட்டு எவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன். பண்ணுங்கள், பண்ணிவிட்டு நீங்கள் முடிவெடுங்க.
ஏன்னா இது உங்கள் லைஃபு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஞான உதயம் வருது. அதுக்கப்புறமா என்ன பண்ண முடியும்? நிறைய அதுதான் வாழ்க்கை வந்து இவ்வளோ நாள் போயாச்சு. இனிமே இருக்கிறது வந்து கூட இருக்கிற அந்த உறவுகளையாவது நீங்கள் தக்க வச்சுக்கணுன்னா உங்களை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கணும், உங்களை வந்து ப்ரொடெக்டிவாக வைக்கணும், உங்களோட பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணிக்கிட்டு அடுத்த மூவ் ஆன் பண்ணணும். ஓகேவா? ஒருத்தர் ஒரு பர்சன் பின்னாடியே லைஃப் லாங் போயிட்டு மூழ்கி உங்கள் லைஃப்பையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ அதாவது ஹை ஓப்பனிங் மாதிரி தான் நான் இப்போ அதை சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்லாம் இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு நல்லா போயிட்டுருக்கு, ஒரு சிலருக்கு உங்களுக்கான சக்ஸஸ், உங்களுக்கான நல்ல லைஃப் பாண்டிங் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பர்சன், லைஃப் பார்ட்னர் அமைவரா அம் அதாவது வராங்க. ஓகேங்களா? அவங்க அவங்க வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல சோலாக இருந்துட்டாங்கன்னா, இங்கே வந்து எல்லா எத்தனை பேருக்கு கடவுள் அந்த பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு, அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான அந்த இது இருக்கா உங்களுக்கு? நல்ல விஷயங்களை வந்து காமிக்கிறாங்க, கொடுக்குறாங்க, சைன் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து நல்ல விஷயந்தான்னு சொல்லி உங்கள் கண்ணில் மா தெரியணுன்னா அதுக்கு உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கணும். உங்களை வந்து எனர்ஜி, பவர்ஃபுல் எனர்ஜியாக வச்சுக்கணும். இன்றைக்கி சொசைட்டி வந்து நிறைய இந்த தேவையில்லாத விஷயங்களை, குப்பைகளை தான் அதை தான் மைண்டில் ஓட்ட விட்டுக்கிட்டு அதுதான் அதை பற்றி நினச்சிக்கிட்டு தான் நான் நீங்கள் இருக்கிற அந்த வீட் உங்களை இருக்கிற அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்கன்னா சுற்றி இருக்கிற பர்சனும் அப்படி தான் நெகட்டிவ் தாட்டில் ஓடிட்டுருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸில் போனாலும் அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டில் தான் ஓடிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் ஹை பவரில் இருந்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் பீப்புள்னால நீங்கள் வந்து ரொம்ப உங்களை அழுத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் லவ்வரோ இல்லைனா உங்களோட ஒய்ஃபோ இல்லைனா ஹஸ்பண்டோ அந்த நெகட்டிவ் தாட்டில் இருந்தால் கூட நீங்கள் ப்ளஸில் இருக்கீங்கள, உங்கள் பவரில் வந்து அவங்க வீக் ஆகிடுவாங்க, அவங்க வந்து உங்கள்கிட்ட ஆஃப் ஆவாங்க. அப்படியான மேஜிக்கு எல்லாமே நடக்கும். நம்பினால் எல்லாம் நடக்கும். இப்போ தான் ஒரு கார்டில் பார்த்தேன், if you believe if you believe, நம்புங்க. நம்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த நல்ல விஷயங்கள்லாம் உங்க உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். கடவுள் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கிற அந்த கெப்பாசிட்டி உள்ள பர்சனாக உங்களை மாற்றிக்கணும்னு தான் நான் இப்போ சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். God bless you. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. குருச்சரணம். God bless you.